வாழைப்பூ உசிலி செய்ய தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. வாழைப்பூவை கட் பண்ணி தண்ணியில் ஊற வச்சிருக்கோம். துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் ஊற வச்சு ஒரு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. தண்ணி வடித்து வச்சிருக்கேன். இது வந்து தேங்காய் வந்து கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஓரளவுக்கு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டு வச்சிருக்கேன். நீங்கள் துருவுறதுனாலும் நல்ல டேஸ்டியாக தான் இருக்கும். வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சாச்சு. பூண்டு எடுத்திருக்கேன், வாயு ஆயிடக்கூடாதுன்றதுக்காக. ஏன்னா கடலை பருப்பு துவரம்பருப்பு வாயுவாகும், அது ஆகக்கூடாதுன்ட்டு. உங்களுக்கு பூண்டு ஃப்ளேவர் பிடிக்கலன்னா நீங்கள் போட வேண்டாம். காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை. காஞ்ச மிளகா அரைக்கிறதுக்கு, பச்சை மிளகா தாளிக்கிறதுக்கு. சோம்பு உங்களுக்கு பிடிச்சாலும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் சோம்பு யூஸ் பண்ணுவேன். உங்களுக்கு அந்த சோம்பு ஃப்ளேவர் பிடிக்கலன்னா நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம். நம்ம இதுக்கு என்னென்ன அரைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, துவரம்பருப்பும் கடலைப்பருப்பு ஊற வச்சது, காஞ்ச மிளகா, பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துடலாம். அதுக்கப்புறமா ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம் வாங்க. இப்போ மிக்சியில் பருப்பை போட்டாச்சு, பூண்டு போட்டுடலாம், காஞ்ச மிளகா போட்டுடலாம், கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடலாம். இதை வந்து நம்ம ஒரு ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்துடலாம். வாழைப்பூ உசிலி செய்யறதுக்கு பருப்பு அரைச்சி வச்சிருக்கோம். கடலை பருப்பு, துவரம் பருப்பு அரைச்சி வச்சாச்சு. அதை நம்ம இப்போ ஆவி கட்ட போகிறோம். இந்த மாதிரி ஒரு ஸ்டீமர் பிளேட் ஒன்று போட்டுக்கோங்க. இப்போ இதை அரைச்சது இருக்கு இல்லையா, பூண்டு, காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாமே கட் எல்லாமே ஒரு ஒன்றும் பாதியமாக அரைச்சி வச்சிருக்கோம். இது இதில் வந்து ஸ்டீம் பண்ண போகிறோம். ஓரளவு ஃப்ளாட்டாக போட்டுக்கோங்க, ஸோ that பக்காவாக அது ஸ்டீம் ஆயிரும். நல்லா உதிர்த்து போடுங்க. நம்ம வடை மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி பெருசு பெருசாக போட்டுட்டோம் அப்படின்னா வேகாது. வாழைப்பூ இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாழைப்பூ பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி ரெசிபிலாம் செஞ்சு கொடுங்க. உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க ஜென்ரலி வாழைப்பூ சாப்பிட மாட்டாங்க, ஏன்னா அது ஒரு துவர்ப்பு டேஸ்ட் இருக்கு இல்லையா. ஸோ ஆனால் அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. துவர்ப்புன்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அளவான துவர்ப்பு தேவைப்படுது. அப்போ நீங்கள் இந்த மாதிரி உசிலி செய்யலாம். அப்படி இல்லைன்னா வாழைப்பூ வடை கூட செய்யலாம். வாழைப்பூ வடையில எண்ணெய் ஜாஸ்தி இருக்கும். எண்ணெய் பொருள் அவாய்ட் பண்ணனா உசிலி மாதிரி செய்யுங்க. இப்போ இது போட்டாச்சு பருப்பை. இதை மூடிட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஆவி கட்டலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பர்ஃபெக்ட். இப்போ மூடியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்து பார்க்கலாம். வாழைப்பூ உசிலி செய்யறதுக்கு ஒரு சைடில் வந்து பருப்பு வெந்துன்னு இருக்கு, ஆவி கட்டுறதுக்கு போட்டிருக்கோம். இங்கே வந்து வாழைப்பூவில் மஞ்சள் பொடியும் அதுக்கப்புறமா உப்பு கால் கால் ஸ்பூன் போட்டு ஒரு ஒரு கொதி விட்டுடலாம். கொஞ்சம் வேகட்டும் வாழைப்பூ, கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம், சும்மா ஒரு கால் கிளாஸ் அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இதுலேயே இது வெந்துடும். வாழைப்பூ ஒரு சைடு வெந்துட்டு இருக்கு. பருப்பு வெந்துருச்சான்னு செக் பண்ணிடலாம்.
பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பர்ஃபெக்டாக குக் ஆயிருக்கு. இந்த அளவுக்கு குக் ஆனால் போதும். இதை ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சுட்டு உதிர்த்து விடணும். வாழைப்பூ உசிலி வந்து இப்போ தாளிக்க போகிறோம். எண்ணெய் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் போட்டிருக்கேன். மண்சட்டி யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி கட்டையிலான லேடல்ஸ் கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அந்த மாதிரி வேற ஏதாவது யூஸ் பண்ணும்போது இது ரொம்ப ஃப்ரெஜைல் இல்லையா, உடையறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால தான். இப்போ கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதுல உளுந்து போட்டுடலாம். உளுந்து கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் உளுந்து கலர் மாறட்டும். இப்போ உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதுல கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகா போட்டுடலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வரணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதுல நம்ம வேக வச்ச பருப்பு போட்டுறோம். இதை நல்லா உதிர்த்தாச்சு. இதை இதில் ஆட் பண்ணிடலாம். இதை ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த பருப்புக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். கால் ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வாழைப்பூ இதில் போட்டுடலாம். நிறைய தண்ணி ஊற்றாம லைட்டாக அளவாக தண்ணி ஊற்றிட்டு அதை அந்த தண்ணியிலே வேக வச்சு எடுத்துடலாம். அடி பிடிக்காம பார்த்துக்கோங்க. நல்லா வேகணும். ஒரு டென் மினிட்ஸ்ல வெந்துருச்சு வாழைப்பூ. உப்பு போட்டு மஞ்சள் போட்டு வேக வச்சு எடுத்தோம். இதுல சோம்பு தாளிக்கும் போது போடுறது உங்களோட ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கோங்க. ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தேங்காய் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேம்ல தான் குக் பண்ணிட்டு இருக்கேன். பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு வாழைப்பூ உசிலி. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு அசத்துங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை கண்டிப்பாக மீட் பண்ணுறேன். Until then, see you. Tada!
Hi friends, video like பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thank you.